Thaiveedu, October 2023. மலிய மாருதம் 200. மலையகச் சிறப்பிதழ்.
இந்தியா இலங்கை ஒப்பந்தமும் மலையக இன அடையாளத்துக்கான கருத்தாக்கமும். எழுதி வாசிப்பவர் பெருமாள் சரவணகுமார். இலங்கை மலையக நிர்மாண சிற்பி கோ நடேசையர் மறைந்து 75 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றன. பிரிட்டிஷ் இந்தியாவிலும் பிரிட்டிஷ் இலங்கையிலும் வாழ்ந்த அவரது சமூக பங்களிப்புகள் பன்முகத்தன்மை கொண்டவை. வணிகவியல் புலமையாளர், பத்திரிகையாளர், தொழிற்சங்கவாதி, அரசாங்க சபை உறுப்பினர், இலக்கிய படைப்பாளி, பதிப்பாளர் என பல தளங்களில் இயங்கியவர். ஒவ்வொரு துறையிலும் அவரது பங்களிப்புகள் விதந்துரைக்கத்தக்க வகையில் அமைந்திருக்கின்றன. அவரது சமூக பங்களிப்புகளை துறை சார்ந்து விரிவாக ஆராயும் போது தேசபக்தன் கோ நடேசையரியல் இன்னும் செழுமையடையும். பெருந்தோட்ட மக்களின் சமூக விடுதலைக்காக உழைத்த அவரது வரலாற்று பாத்திரம் குறித்த உரையாடல்கள் மேலும் விரிவுபடுத்த வேண்டியுள்ளது என்பதை அண்மையில் கண்டெடுக்கப்பட்ட பல எழுத்துக்கள் வலியுறுத்துகின்றன. தேசபக்தன் கோ நடேசையரின் மேதாவிலாசத்தை காட்டும் நூல்களுள் இந்தியா இலங்கை ஒப்பந்தம் தனித்துவம் மிக்கது. இந்திய தமிழர்கள் இலங்கைக்கு வந்து 120 ஆண்டுகளுக்கு மேலாகி 1940களில் ஒரு முக்கியமான காலகட்டத்துக்குள் வந்து நிற்கிறது என்பதை உள்ளீடாக கொண்டு எழுதப்பட்ட நூலே இந்தியா இலங்கை ஒப்பந்தமாகும். இந்நூல் 1941ஆம் ஆண்டு அட்டன் கணேஷ் பிரஸில் அச்சிடப்பட்டு வெளிவந்தது. இலங்கை வாழ் இந்திய தமிழர்களின் சமூக அரசியல் வாழ்வில் 1940 ஒரு திருப்புமுனையான காலகட்டம் என்பதை அவர் எழுதிய ஆங்கில நூலான த இந்தோ சிலோன் கிரைசிஸ் நூலிலும் விரிவாக எழுதியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசபக்தன் கோ நடேசையர் இலங்கை மலையகத்தின் நிர்மாண சிற்பியாக திகழ்கிறார் என்பது மிகவும் வலியுறுத்தி அடையாளப்படுத்த வேண்டியதொன்று. இலங்கையில் தோட்டத் தொழிலாளர்களின் உரிமைகளுக்காகவும் அவர்களின் சமூக மேன்மைக்காகவும் அரசியல் விடுதலைக்காகவும் தொடர்ச்சியாக செயற்பட்ட அவர் இலங்கையில் இந்திய தமிழர்களுக்கான அடையாள உருவாக்கத்திற்கான அடித்தளத்தை அமைப்பதற்கும் சமூக விளக்காக இருந்திருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துவதாகவே அவரது இந்தியா இலங்கை நூல் விளங்குகிறது.
இந்த நாட்டில் குடியேறி இந்த நாட்டை தன் நாடாக்கி கொண்ட எந்த இந்தியனுக்கும் சம சுதந்திரம் உண்டு. அவனை எல்லா காரியங்களுக்கும் இதர இலங்கையர்களுடன் சமமாக நடத்துவோம் என்று இந்த ஒப்பந்தத்தில் இலங்கை மந்திரிகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இலங்கையன் யார்? ஒருவன் இலங்கையனாவதற்கு எவ்வளவு காலம் இந்நாட்டில் குடியிருக்க வேண்டும்? சொத்து முதலியன இந்நாட்டில் அவனுக்கு இருக்க வேண்டுமா? இலங்கையனாவதால் ஒருவன் அடையக்கூடிய நன்மைகள் யாவை என்ற விடயங்களை ஒவ்வொரு இந்தியனும் அறிந்திருக்க வேண்டியது அவசியமாகும் என்று கோ. நடேசையர் வலியுறுத்துவது மலையக இன அடையாள உருவாக்கத்தில் அவரது பங்களிப்புகளின் வரலாற்று முக்கியத்துவத்தை காட்டுகிறது எனலாம். காலனிய இலங்கையில் இந்திய தொழிலாளர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட இந்திய எதிர்ப்புணர்வு பல்வேறு மட்டங்களிலும் வெளிப்பட்டது. குறிப்பாக இலங்கையில் வர்த்தக நடவடிக்கைகளில் இந்தியர்களின் செல்வாக்கும் பலமும் மேலோங்கி இருந்ததைக் கண்டு சுதேசிய சிங்களவர்கள் சினம் கொண்டனர். இலங்கை வாழ் இந்திய தமிழர்கள் இலங்கையின் பொருளாதார வளத்தையும் வியாபாரத்தையும் பெருந்தொகையான காணிகளையும் தமது வசம் வைத்திருக்கிறார்கள் என்று சுதேசிய சிங்களவர்கள் மத்தியில் மேற்கொள்ளப்பட்ட பிரசாரம் சிங்கள மக்கள் மத்தியில் இந்திய எதிர்ப்புணர்வு மேற்கிளம்புவதற்கு காரணமாகியது. காலனிய இலங்கையில் சுதேசிய பெருந்தேசியவாத சிந்தனைகளால் கட்டமைக்கப்பட்ட இந்திய எதிர்ப்புணர்வு இலங்கை வாழ் இந்திய தமிழர்களின் சமூக அரசியல் வாழ்விலும் பெருந்தாக்கத்தை உருவாக்கியது. குறிப்பாக இலங்கையின் அரசியல் பொறிமுறையிலிருந்து இலங்கை வாழ் இந்திய தமிழர்களை வெளி ஒதுக்கும் முயற்சிகள் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டன. இலங்கை தமிழர் என்ற அடையாளமும் இல்லாமல், இலங்கை வாழ் இந்திய தமிழர் என்ற அடையாளமும் இல்லாமல், இந்திய தமிழருமாக இல்லாமல் பெருந்தோட்ட தமிழர்களின் வாழ்வு கலிகால திரிசங்கு நிலையை எட்டியது. இவ்வாறானதொரு சூழலில் இந்திய பிரதிநிதிகளும் இலங்கை பிரதிநிதிகளும் இலங்கை வாழ் இந்திய தமிழர்கள் குறித்து மேற்கொண்ட பல பேச்சுவார்த்தைகளின் விளைவாக செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையின் விளைவாகவே இந்திய இலங்கை ஒப்பந்தமாக அமையலாயிற்று. இலங்கை வாழ் இந்திய தமிழர்கள் தொடர்பில் 1940களில் இந்திய பிரதிநிதிகளும் இலங்கை பிரதிநிதிகளுக்கும் இடையே கொழும்பில் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையின் அடிப்படைகளையும் அந்த ஒப்பந்தத்தால் இலங்கை வாழ் இந்தியர்களின் சமூக அடையாளம் எவ்வாறு இருக்கப் போகிறது என்பது குறித்தும் இந்த ஒப்பந்த விதிமுறைகளின் ஊடாக முன்னெடுக்கப்பட்டுள்ள அரசியல் இயங்கு நிலைகள் குறித்தும் நடேசையர் தீர்க்க தரிசனமான சமூக பார்வையுடன் எழுதியிருக்கிறார்.
இது குறித்து இந்த நூலின் முன்னுரையில் அவர் பின்வருமாறு சுட்டிக்காட்டுவது அவரது தீர்க்க தரிசனமான பார்வையை காட்டுகிறது. சுய நிர்ணயம் சுய நிர்ணயம் என்று எல்லா நாடுகளிலும் மக்கள் கிளர்ச்சி செய்து கொண்டிருக்கையில் அந்த சுய நிர்ணயத்துக்கு எதிர்ப்பாக இந்தியர் வேலை செய்யலாமா என்பதே கேள்வி. இப்பொழுது வெளிவந்துள்ள ஒப்பந்தம் மிகவும் திருப்தியானதென்று சொல்ல முடியாது. இந்தியர்களை இலங்கையர்களுக்கு காட்டிக் கொடுக்கும் ஒப்பந்தம் என்றும் கூற முடியாது. இந்திய மக்கள் சென்ற 100 வருட காலமாய் தூங்கிக் கொண்டிருந்தது போல் இனியும் தூங்கிக் கொண்டிருப்பார்களே ஆனால் இந்த ஒப்பந்தம் இவர்களை முன்னேற்றாது, நாளடைவில் இவர்களை வெளியேற்றும் அல்லது நிரந்தர கூலிகளாக்கும். நடேசையரின் இந்த கருத்துக்கள் எவ்வளவு தீர்க்க தரிசனமானவை என்பதை பிற்பட்ட கால இலங்கை வாழ் இந்திய தமிழர்களின் சமூக அரசியல் வரலாறு காட்டி நிற்கிறது. குறிப்பாக சிறிமாவோ பண்டாரநாயக்க அம்மையார் 1948ஆம் ஆண்டு நடந்து முடிந்த தேர்தல் குறித்து ஆற்றிய உரையானது இலங்கை வாழ் இந்திய தமிழர்களுக்கான எச்சரிக்கையாகவே அமைந்தது. சிங்கள அரசியல் தலைமைகள் மத்தியில் இலங்கை வாழ் இந்திய தமிழர்கள் தொடர்பில் எதிர்ப்புணர்வுகள் மேற்கிளம்புவதற்கான இனவாதத்தை அவர் வளர்த்தார். இலங்கையில் 1/5 தொகுதியில் ஒரு அந்நிய மக்களின் தேர்தல் முடிவில் பாதிப்பினை ஏற்படுத்தி கண்டி மாகாணத்தில் சிங்கள பௌத்த மக்களுக்கு எதிரான பாரதூரமான அரசியல் பிரச்சினை ஒன்றை இலங்கை வாழ் இந்திய தமிழர்கள் ஏற்படுத்தியுள்ளனர் என்று குறிப்பிட்டு இனவாத அரசியல் காய் நகர்த்தல்களை அவர் மேற்கொண்டார். இந்த காய் நகர்த்தல்களின் விளைவாகவே சிறிமா சாஸ்திரி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி லட்சக்கணக்கான இலங்கை வாழ் இந்திய தமிழர்களை மீண்டும் தாயகத்துக்கு அனுப்பிய வரலாற்று துயரமும் நடந்தேறியது. இலங்கை வாழ் இந்திய தொழிலாளர்கள் தொடர்பில் காலனிய காலத்திலும் காலனியத்துக்கு பிற்பட்ட காலத்திலும் நிகழ்த்தப்பட்ட இனவாத அரசியலையும் கோ நடேசையரின் அரசியல் சமுதாய தொலைநோக்கு பார்வையினையும் மேற்குறிப்பிட்ட பின்புலத்தில் வைத்து நோக்க வேண்டிய நூலாகவே அவரது இந்தியா இலங்கை ஒப்பந்தம் அமைந்திருக்கிறது. இலங்கையில் ஏகாதிபத்தியத்தால் இந்திய எதிர்ப்பு உணர்வு உருவாக்கப்பட்டு அமைச்சர்கள் மூலமாக வளர்க்கப்பட்டு வருகிறது.
ஒட்டுமொத்த தேசத்தின் நலனுக்காக தேசம் செழிக்கும் நடவடிக்கைகளில் கணிசமான எதையும் சாதிக்க முடியாத அமைச்சர்கள் இந்திய விரோத முன்மொழிவுகளால் உள்நாட்டு உற்சாகத்தை தங்கள் கைகளில் தக்க வைத்துக் கொள்ள முயற்சிக்கின்றனர். ஜெர்மனியிலும் ஜப்பானிலும் இதுதான் நடந்தது என்று அவரது இந்தோ சிலோன் நெருக்கடிகள் நூலிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியா இலங்கை ஒப்பந்தம் என்ற இந்த நூல் இரண்டு பகுதிகளை கொண்டமைந்தது. முதல் பகுதி கூட்டு ஒப்பந்த அறிக்கை என்றும், இரண்டாம் பகுதி வியாக்கியானங்கள் என்றும் தனியாக அடையாளப்படுத்தப்பட்டு அமைந்திருக்கிறது. முதற் பகுதி முதல் முறை வருதல், திரும்ப வருதல், கோட்டாக்கள், வாக்குரிமை, பதிவு செய்தல், அந்தஸ்து, பொது விதிகள் ஆகிய 6 பாகங்களை கொண்டிருக்கிறது. வியாக்கியானம் என்ற இரண்டாவது பகுதி ஒப்பந்தத்தின் மூல கொள்கைகள், இலங்கையன் யார், இலங்கை இந்தியர் பொது பேர்வழிகள், பழைய இந்தியர், சில முக்கியமான விடயங்கள் ஆகிய 5 அத்தியாயங்களை கொண்டமைந்துள்ளது. இலங்கை வாழ் இந்திய தமிழர்கள் தொடர்பில் இலங்கை பிரதிநிதிகள் இந்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ள வேண்டிய சமூக அரசியல் சூழலே காரணமாக இருந்தது. சுதேசிய சிங்களவர்களின் சுய லாப அரசியல் காய் நகர்த்தல்களே இதற்கும் அடிப்படையாக அமைந்திருந்தன. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் வியாபார விஷயத்தில் ஒப்பந்தம் ஏற்பட வேண்டிய அவசரமும் அவசியமும் ஏற்பட்டது. ஏனெனில் இலங்கை பிற நாடுகளிலிருந்தும் பொருட்கள் வர தடைப்பட்டபடியால் இந்தியாவின் நல்லெண்ணத்தை நாட வேண்டியது ஏற்பட்டது. ஆகவே சமாதான பேச்சுக்கள் நடத்தி இலங்கை இந்தியர் விடயத்தில் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று இலங்கை அரசினர் எழுத, இதுதான் சமயம் என்று ஏகாதிபத்தியத்தின் நன்மையை கருதி நிற்கும் இந்தியா கவர்மெண்டாரும் ஒப்புக்கொண்டார்கள் என்று குறிப்பிடுவதன் மூலம் இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஏகாதிபத்தியத்தின் அரசியல் பொறிமுறைக்குள் நிகழ்த்தப்பட்ட ஒன்று என்பதையும் நடேசையர் இந்த நூலிலே பதிவு செய்திருக்கிறார். இலங்கை வாழ் இந்திய தமிழர்களின் உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதிலும் இலங்கை வாழ் இந்திய தமிழர் என்ற அடையாளத்தை கட்டமைப்பதிலும் கோ நடேசையரின் வகிபாகம் எவ்வளவு கனதியானது என்பதை வெளிப்படுத்தும் நூலாகவே அவரது இந்தியா இலங்கை ஒப்பந்தம் விளங்குகிறது.
இலங்கை வாழ் இந்திய தொழிலாளர்கள் இலங்கையின் பொருளாதாரத்தை மட்டும் வளப்படுத்தி தமது அடையாளத்தை இழந்து வருவதை இழித்துரைத்து தொழிலாளர்கள் இலங்கையர் என்ற அடையாளத்தை பெற வேண்டியதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதோடு அதற்கான வழிமுறைகளையும் சுட்டிக்காட்டுகிறார். அதுவே இந்த நூலின் கோ. நடேசையர் முன்னிறுத்துகிற அடிப்படை சட்டகமாகும். இலங்கை வாழ் இந்திய தொழிலாளர்களில் ஒவ்வொருவரும் நிரந்தரவாசியாக வேண்டும். விருப்பால் நிரந்தரவாசி என்ற தத்துவம் பெற்ற பிறகே இந்தியா போவதென்ற கங்கணங்கட்டி கொள்ளட்டும். இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் மரியாதையும் பலமும் ஏற்பட வேண்டுமானால் 6.5 லட்சம் தொழிலாளர்களுள் 6 லட்சம் பேராவது நிரந்தரவாசிகளாக வாக்குரிமை பெற வேண்டும். அப்பொழுதுதான் இந்திய வியாபாரிகளும் பிறரும் மரியாதையுடன் வாழலாம், இந்தியன் தலை நிமிர்ந்து நடக்கலாம். இல்லாவிட்டால் நிரந்தர அடிமைகள்தான் என்று 1940களில் கோ. நடேசையர் எழுதியது எவ்வளவு தீர்க்க தரிசனமானது என்பதை சுதந்திர இலங்கையின் அரசியல் போக்குகளில் வெளிப்பட்டமை நாம் அறிந்ததே. காலனியத்தின் அடக்குமுறைக்குள்ளும் சுதேசிய பெருந்தேசியவாதிகளின் இந்திய எதிர்ப்புணர்வுக்குள்ளும் பல்வேறு சிக்கல்களுக்குள் வாழ்ந்த இலங்கை வாழ் இந்திய தோட்டத் தொழிலாளர் சமூகத்தின் இன அடையாளத்தை கட்டமைப்பதில் கோ. நடேசையரின் சமூக அரசியல் செயற்பாடுகள் மிகுந்த கவனத்துக்குரியவை என்பதை அவரது இந்தியா இலங்கை ஒப்பந்த நூல் எடுத்துரைக்கிறது. இலங்கை வாழ் இந்திய தோட்ட தொழிலாளர்கள் ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக இலங்கை நாட்டின் செல்வ வளத்துக்கு அளப்பரிய பங்களிப்புகளை வழங்கி வருபவர்கள். இலங்கையின் சுதேசிய மக்கள் பெறும் அனைத்து உரிமைகளையும் பெறுவதற்கு தகுதியானவர்கள் என்றும், பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இலங்கையில் வாழும் தனியான ஓர் இனத்துவ அடையாளம் கொண்ட சமூகம் என்றும் கோ. நடேசையர் பதிவு செய்வது மலையக இன அடையாள உருவாக்கம் பற்றிய கருத்தாக்கத்தில் அவரது பங்களிப்புகளையே சுட்டிக்காட்டுகிறது எனலாம்.